புயலும் உன் வீரியத்தில் தெரிய
வேல் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த
வேட்டையா
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
பெருமை நிற நாயகனா டீம் கேப்டன்.
ஐயன் வள
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஊர்குலத்தான் பட்டி முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கி
அந்த காளையினை எப்படியும் எடுத்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலும் கடுமையான போராட்டத்திலும் பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
அண்ணே சேஃப்டி ஆடுங்கண்ணே, ஒன்றும் அவசரம் இல்ல.
அண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேர் ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கித்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
இதற்கு அடுத்தபடியாக மாங்காட்டுப்பட்டி தனசேகரன் அவரது ராமு காளையை வாடிவாசல் உணர்மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
நகரம்பட்டி கரியான்குடி காளியம்மன் குழு வீரர்கள்
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கருகாமையில் வந்துருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போர்க்களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கும்
இன் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தைமார்களுக்கு இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரூப்ஸ் சிவா அவரது வெள்ளைக்காளை.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு
சந்தி வீரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த கடுமையான போராட்டத்திலும்
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை நில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் எந்திரிச்சுங்க.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
வேல் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை. ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகங்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
சப்ஜூட்ல உட்காந்துருங்க அண்ணே. காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க
அண்ணே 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 சப்ஜூட் அண்ணே சப்ஜூட் உட்காந்துங்கண்ணே. அண்ணே அண்ணே சப்ஜூட் அண்ணே சப்ஜூட் உட்காந்துங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
அண்ணே. காயம் எடுத்தா தூக்கம் தானே போவாங்க, அதுக்கு என்ன ஓடி ஆரம்பிச்சு அவங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க? இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றதானே என்னண்ணே இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றீங்க? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமழித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டது என்பதை சேர்த்து
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதனை மிக்க பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டாமா?
பலவிழி ஓட்டமா,
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
தலைவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈடு குறைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மண்ணக்குது.
புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலை அணை எந்திரிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெளியே உட்கார்ந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
ஓட்டினா இல்லையா ஓட்டி
எங்க ஜோரா சீட்டிய கைத்தட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
களனை கீழே உட்கார்ந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பரிசினை எட்டி பறித்திட ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீதம் மண் குறையாது என்பதற்கு இணங்க
மாங்காட்டு பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
இழந்த மங்கலம் அரவிந்தன் அவர்களது அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஓட்டை காளையா,
திறமை கொண்ட ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கோப்பெல்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட,
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே அடுத்தபடியாக வாடிவாசல் இந்த மாடு வந்து டீம் வந்துருங்க. நகரம்பட்டி டீம் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை
ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர
தவக்கூடாதுன்னா டைரக்டா துமிழுக்கு போய்க்கங்க. நம்பர் பத்தொன்பது டைரக்டா துமிழுக்கு போய்க்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு விளைந்து ஏங்க
புறம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அண்ணே வாழ்ல ஒரு ஆளு காளையும் சிறந்த காளை. எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைத்தட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே மாட்டோட்டுங்க.